பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு.
இவளுக்கு புதுசு.
ஆனா புளிக்கல.
அங்க இருக்கிறது காரமா இருக்கும், நான் சாப்பிட்டிருக்கேன். ஆமா தானே? கொஞ்சம்
குடி ஜூவில இருக்கணும்.
கல்லு மாதிரி இருக்கா? இல்ல, பல்லு போயிட போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியா இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத். போங்கங்க. எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? சத்தியமா முடி மட்டும் வந்ததுக்கு ஆட்டுக்குட்டி வெளியே வந்த மாதிரிதான் இருந்துச்சு. போங்கங்க.
சரி நீ எடே எனக்கு என்ன
நீ இருந்தனா நான் சிரிச்சுட்டே இருப்பேன், நான் பேச மாட்டேன்.
வீட்டுக்குள்ள சாத்தி க்ளோஸ் பண்ண விட்டு வீடியோ எடுக்கிறார்.
அவங்க தான் சொல்லுவாங்க பேக்ரவுண்டு டோரா இருந்தா அழகா இருக்கும்.
ஏன் உள்ள யாரும் இருக்க பார்க்க கூடாதா?
நான் என்ன லாக் பண்ணனா? நான் என்ன லாக் பண்ணனா சொல்.
ஒரு டைம் கூட ஒரு டைம் கூட கூப்பிட்டுருக்கலாம்ல, வெளியே வரீங்களா ஒரு உள்ளே இருக்கீங்களான்னு.
போறீங்களா இப்ப என்ன என்ன லாக் பண்ணாத வீட்டுக்கே இவ்வளவு பேசுறாரு, அப்ப பூட்டி வச்சுட்டு எங்கேயாவது போயிருந்தா. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லியே நிறைய இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஸ்நாக்ஸா சாக்லேட்டா?
தே
ஆ
வாங்க, நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
நீ தானே சொன்ன ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸு.
ஐயோ, நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்நாக்ஸ் தமிழ்நாட்டுல கிடைக்கிறதெல்லாம் என் ஹஸ்பண்ட் அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. சில பொருட்கள் பார்த்துருக்கலாம், சில பொருட்கள் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. அதனால இங்க கிடைக்கிற பொருள் எல்லாம் ஒடிசால கிடைக்குமா கிடைக்காதா, அதோட பேரு, டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத தேஜு தேஜுவுமே இப்ப வரைக்கும் சாப்பிட்டது இல்ல. தேஜுவையும் தேஜுவோட அப்பாவையும் வச்சு அவங்கள சாப்பிட சொல்லி ரியாக்ஷன் தான் உங்ககிட்ட காமிக்க போறேன். ரொ வேற லெவல்ல போச்சு video.
This is snacks. இது ஸ்நாக்ஸ்.
வெயிட் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுல என்ன சமைச்சோன்னு டேவ்ல கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போகலாம். இப்பதான் என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெயிலோட குட் மார்னிங் சொல்லி நான் வீடியோ எடுத்து. இன்னைக்கு காலையில சமையலே எட்டு மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கும் அம்மாவுக்கு டே ஷிஃப்ட் தான். சாப்பாடு மட்டும் சமைச்சிட்டு போயிட்டாங்க. நேற்று நைட்டு வந்து கீரை, ரசம், தக்காளி குழம்பு இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் கொஞ்சமா சமைச்சிருந்தோம். அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து மொச்சை குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன். இந்த சைடு அவருக்கு தண்ணி காஞ்சிருச்சு.
பருப்பு குழம்பு வைக்கணும். இதுக்கப்புறம் தான் பருப்பு கழுவி சேர்க்கணும். இன்னைக்கு வந்து காலையில மொச்சை வறுக்கல, நேற்று நைட்டே மொச்சை வறுத்து ஊற வச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பருப்பு சேர்த்தாச்சு. அவருக்கு செய்யற பருப்பு குழம்புல பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா வேகணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கலாம். இது முன்னாடியே வீடியோல சொன்னதுதான். மொச்சையை லைட்டா இப்போ வதக்கிட்டு இருக்கேன். மேடமும் எப்போதும் போல படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து மொச்சை பயிரை மட்டும் வேக வைக்கணும். அது வெந்ததுக்கு அப்புறம் தான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்லாம் அறுத்து போட்டு மிளகாய் பொடி சேர்த்து வேக வைப்போம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. அவங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, அதனால ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் ஒடிசா ஸ்டைலில் தாளிச்சு விடலாம். இங்கே வந்து மொச்சை வெந்துட்டு இருக்கு. மொச்சைப்பயிறு வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு பாதி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் புளியும் தேங்காய் அரைச்சி ஊத்துறதான். அவங்களுக்கு ஒலை வச்சு இப்போ அரிசி வெந்துட்டு இருக்கு. அவருக்கு வச்சிருந்த பருப்பு குழம்பு பருப்பு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கேஸ்ல தாளிக்க போறேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. மேடம்க்கு ரசம் ரொம்ப பிடிக்கும், அதனால ரசம் மட்டுமே போதுமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. அவங்க இப்போதான் சாப்பிட போறாங்க. சாப்பாடு பருப்பு குழம்பு சூடா இருக்கு. டைம் இப்போ நாலு இருபது இருக்கும். நத்தத்துல இருக்கேன். நம்மளோட கண்டென்ட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குற கடை இதுதான், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன ஸ்கூல்ல அந்த பாட்டி அம்மா எல்லாம் கொண்டு வந்து சின்ன கடையா போட்டு இருந்திருப்பாங்க தெரியுமா? அவங்க எல்லாம் இங்கதான் வந்து பொருள் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து வீடியோ பர்பஸ்க்காக வேணும். அதை வந்து நான் ரொம்ப ஒண்ணு ரெண்டா கொடுங்கன்னு கேட்க முடியாது, சிரிச்சிருவாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம பட்ஜெட்டுக்குள்ள நம்ம வாங்குற மாதிரி பார்க்கணும். எனக்கு வீடியோல போய் சாரி கடையில போய் தெளிவா பேச வேற ஒரு மாதிரி இருக்கு. சரி கேட்டு வாங்குவோம். இதுதான் அந்த கடை. ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. தனியா ஒரு ஆள் இருந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. பாப்போம்.
Well done.
இப்போ நம்ம வாங்கியிருக்க நைன்டிஸ் கிட்ஸ் ஸ்நாக்ஸ் வந்து ஒடிசால இவர் பார்த்துருப்பாரா என்னன்னு தெரியல. சில இது பார்த்துருக்க மாட்டாங்க, சில இது பேர் தெரியாது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. எல்லாமே கேட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். முக்கியமாக டேஸ்ட்டு தேஜுக்கெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கும். அவகிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், பிடிக்காத பிடிக்காதுன்னு தான் சொல்லணும், எல்லாத்துக்கும் சூப்பர்னு சொல்லக்கூடாதுன்னு. அவளோட ரியாக்ஷனே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஜவ்வு மிட்டாய் எடு
சீக்கிரம் பண்ணடி, வாயிலிருந்து தண்ணி வருது பாரு.
ஜவ்வு மிட்டாய் எடுத்திருக்கோம், தேங்காய் மிட்டாய். அதுக்கப்புறம் இது இந்த இதோட நூலை வந்து சுத்தி வச்சு விளையாடுவாங்க. ரங்கராட்டினம் விளையாட்டு பொருள் தான் போட்டிருக்கு. இந்த சாக்லேட்டை நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பொரி உருண்டை, இது வந்து கமருக்கட்டு எடுத்திருக்கோம்.
ଆଗେ ଦେଖା।
இந்த தோசை பாருங்க, இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல, நான் சாப்பிட்ருக்கேன். அப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு நாலு அஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு ஒன்று கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இலந்த வடைன்னு சொல்லுவோம்ல, இங்க பாருங்க. அப்புறம் பாக்கு மிட்டாய், சூட மிட்டாய், இஞ்சி மரப்பா எடுத்திருக்கேன். எனக்கு இப்பவுமே இது ரொம்ப பிடிக்கும். தேஜுவோட இப்பயுமே ஃபேவரட் புளிப்பு மிட்டாய் இருக்கு.
சாப்பிடு, அம்மா கொடுத்தாங்க.
கொக்கை மிட்டாய், கடலை மிட்டாய், இந்த மாதிரி எல்லாமே எடுத்திருக்கேன். இந்த இது வந்து இலந்த இலந்த பழத்தோட கொட்டையிலையுமே நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க, அந்த பாக்கெட்டு தான். இதெல்லாம் வாங்கியிருக்கோம். சரி, இப்போ ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு டேஸ்டா இருக்கு.
இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறது வந்து இலந்த பழம், இலந்த வடை.
ପିଠା।
இது உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க? பின்னு இருக்கு பாருங்க, அங்க இருக்கா?
எனக்கும் வேணும்.
ஒடிசால இருக்கா? இதோட பேர் என்ன சொல்லுவாங்க?
புளி அச்சார்.
இல்ல, அந்த இலந்த பழத்துக்கு பேரு வெறும் புளின்னு தான் சொல்லுவாங்களோ? எப்படி இருக்கு தேஜு? சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு.
இவளுக்கு புதுசு.
ஆனா புளிக்கல.
அங்க இருக்கிறது காரமா இருக்கும், நான் சாப்பிட்ருக்கேன். ஆமா தானே, கொஞ்சம் காரமா இருக்கும். அங்க மிளகா பொடி சேர்க்குறாங்களா என்னன்னு தெரியல. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னோட சின்ன மாமனார் வீட்டில் சின்ன பெட்டி கடை வச்சிருந்தாங்கல்ல, அப்போ கொண்டுட்டு வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. அங்க இருக்கிறது வந்து இதே மாதிரி பாக்கெட்ல, ஆனா காரமா இருக்கும். இது இனிப்பா இருக்கு. ம், நல்லா இருக்கா இங்க இருக்க டேஸ்ட்? அங்க இருக்கிறது நல்லா, அங்க இருக்கிறது நல்லா இருக்குமா, இங்க இருக்கிறது நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
Odisha is best.
என்ன ரிவெஞ்ச் பண்றாரு எல்லா வீடியோலையும். நான் இப்படி தானே சொல்லுவேன்.
அப்பா அப்பா, இங்கதான் நல்லா இருக்கு.
எங்க தான் நல்லா இருக்கா?
என் பிள்ளை என்ன மாதிரி தான், என் பிள்ளை எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
ம்.
சரி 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 பை, அங்கே பாரு, அவங்க எவ்வளோ சாக்லேட் வச்சு அது சீக்கிரம் சாப்பிடுமா.
ம்.
ரெண்டாவது வந்து இலந்த பொடி.
விஜய் தளபதி.
இல்லை இல்லை, இது வந்து உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இரு, இதுல மிளகு பொடியெல்லாம் சேர்த்துருக்காங்க. இந்த நல்லா இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோ.
କୋଳି ତା ମଞ୍ଜି ଗୁଡ଼ା ଛେଞ୍ଚିଛନ୍ତି ନାକି ସବୁ।
ம், பெர்ரி ஃப்ரூட் பவுடர் இல்லை, ஃப்ரூட்டோட சேர்த்து நல்லா இருக்கா?
ଗୁଡ଼ି ଚୋବେଇଲା ଏରକମ
கல் மாதிரி இருக்கா? இல்லை,
ହୁଁ।
இது எப்படி எப்படி கல் மாதிரி இருக்கும்? ஐயோ, வேஸ்ட் பண்ணிட்டு நான் வாங்கி.
ஆமாம் தானே?
அப்பா மூஞ்சி தூக்கி போட்டுறேன்.
ம்
இல்ல இல்ல, நம்ம கடிக்கும் போது நம்மளுக்கு அப்படி தெரியுது, அதுக்கப்புறம் வரலையே. எந்த
ம் அது என்ன?
ம் அதெல்லாம் அதோட கொட்டை உள்ள இருக்கிற மஞ்சி சாப்பிடு. ஆ, இந்த தேஜு நீ சாப்பிடு கொஞ்சம். பிடிக்கல? சரி இந்தா
பிடிக்கல பிடிக்கல.
சாப்பிட்டுட்டு தான் சொல்லணும். இந்தா
அடுத்து சாக்லேட் சாப்பிடுவது.
ம் சாப்பிட்டு பாரு. இந்தா இதெல்லாம் கட் பண்ணிடுவேன்.
போலாம்.
முதல்ல இந்த பிள்ளையில இருந்தா இனிமேல் ஆரம்பிக்கணும். நீங்க சொன்ன உடனே அவன் நல்லா இல்லைங்கிறான்.
சரி,
இனிப்பா தானே இருக்கு.
நல்லா இருக்கு.
குடி. பொரி உருண்டை கடிச்சு சாப்பிடு.
இந்தா நீ சாப்பிடு.
முதல்ல நீ சாப்பிடு. கடி கடி.
ஆ ஆ
ஆ கொஞ்சமா எப்படி முடியுதோ அவ்வளோ. ம் கடிச்சு சாப்பிடு. ଏଟା କିସଟା ଜାଣିଛ ନା? ମୁଢି।
முடி.
ଆଉ ଏ ଯୋଉ ଚାଚି ବାଦି ମିଶେଇ ଦେଇକି ଦେଇଥିଲା ଯେ ମୁଢି ଆଉ କିସ କୁହନ୍ତି ସେଇଟା,
ம்
ଗୁଡ଼ ଚିନି।
ଗୁଡ଼ ଚିନିଗା। ଭଲ ଲାଗୁଛି
சூப்பரா இருக்குமா?
உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
ஸ்வீட்டு தானே இருக்கே.
அதனால பிடிச்சிருக்கா?
இந்த நீ கொஞ்சம் சாப்பிடுமா,
வை இருக்கட்டும்.
உன் மனசு கஷ்டமா இருக்கு. இந்த நீ கொஞ்சம் சாப்பிட்டுப்பா.
ம் இந்த சாக்லேட்ல விளையாண்டுருக்கீங்களா?
இல்லம்மா.
படிக்கும்போதே வீட்டில் பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க, நீ சொல்கிற
ம் பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டாங்களாம். பொய்.
அம்மா நானும் விளையாடல.
இருமா, எனக்கே தெரியல இது எப்படி சாப்பிடணும்னு, மறந்துட்டேன்.
எப்படி
ஆ குள்ளம் குள்ளம் கோச்சு. இது இப்படி ஒரு மாதிரி பண்ணுவாங்க.
இப்படி அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும் இப்படி பண்ணுவாங்க.
அப்புறம் இது தெரியாதுங்கிற, பண்ண தெரியுங்கிற, எது சொல்றது உண்மை? ம் இது சாப்பிட்ருக்கீங்களா?
எங்கடி வரல?
சாப்பிட்டு பாரு. அது அது நல்ல ரப்பர்ல வருமோ?
இல்லடிக்கு இதில் தான் வரும்.
ம் இப்படி தானே? இதுவும் அதே சாக்லேட்டு தான், நிறைய ஃப்ளேவர் இருக்கு. சாப்பிட்டு சொல்லு.
எப்படி இருக்கு? சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
ତାତ ଗୋଟେ ଆଚାର ପାଇଛି ଆଉ।
மற்றதெல்லாம் டேஸ்ட் பண்ண கொடுக்குறேனோ இல்லையோ, அந்த இழந்த வடை மட்டும் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. தீரப்போகுது. அவங்க ரொம்ப பிஸியா உட்காந்துருக்காங்க, நம்மளெல்லாம் கண்டுக்கல. சரி, அதை சாப்பிட்டு சொல்லு. கடிச்சு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த
ஆனா எனக்கு பிடிக்கல.
நீ வித்தியாசமான பிள்ளை தானே.
அப்ப எனக்கு பிடிக்குது, எனக்கு பிடிக்குதாப்பா.
ஆமா, எனக்கு பிடிக்குதப்பா.
நீ சாப்பிடப்பா.
இது வந்து கமர்கட்டு
கேட்டுட்டு போய்.
இல்ல,
ஆ.
இந்த இது எனக்கு பிடிக்கும்.
ம்.
சாப்பிட்டுக்கிட்டே பேசுறேன். சாப்பிட்டு சொல்லு தேஜு. நீங்களும் சாப்பிடுங்க.
அம்மா என்னம்மா?
ஏன்?
முதல்ல சாப்பிடு.
ம். ம்.
நல்லா இல்லை.
பிடிக்கும் அந்த பிள்ளை. அந்த சாப்பிடுற பிஸியில சாப்பிட மாட்டேங்குது ஒன்றும். கொஞ்சம் வச்சு வச்சுதான் கடிக்க முடியும். கடிச்சிட்டியா?
பல்லு ஸ்ட்ராங்கான பல்லுடி.
ம். டேஸ்டாவது சொல்லுமா எப்படி இருக்குன்னு.
மாமா.
ம், நீங்க தான் கடிச்சு மெல்றீங்க, என்னால அவ்வளோ சீக்கிரம் மெல்ல முடியாது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒன்று ரெண்டா உள்ள போய்கிட்டே இருக்கு.
அந்த எந்த சாக்லேட் மாதிரி டேஸ்ட் இருக்கு.
இவ்வளோ இனிப்பு கமர் கட்டு புளிப்பு மிட்டாய் மாதிரி இருக்கா? கழுதைக்கு தெரியுமா கற்பூரம் இருக்குன்னு?
இல்லடி, அது பேனட் சாக்லேட் எப்படி டேஸ்ட் இருக்கு?
அதுதான் இதுல தேங்காய் கலந்துருப்பாங்க.
ம், அந்த மாதிரி.
தேன் மிட்டாய். என் ஹஸ்பண்டுக்கு இனிப்பு ஐட்டமே பிடிக்காதுங்க. இனிப்பு பணியாரம், பணியார வகையில இனிப்பு பணியாரம் சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டா இருந்ததுன்னா அந்த தேங்காய் பண்ணு மாதிரியெல்லாம் எங்க ஊர்ல கிடைக்கும்ல, அது சாப்பிடுவாங்க. மற்றபடி அதிகமா எதுவுமே விரும்ப மாட்டாரு. இந்த இன்னைக்கு வெறும் ஸ்வீட். இது வந்து தேன் மிட்டாய்.
அது என்னது?
உள்ள ஜீனி தண்ணி இருக்கும், ஆனா இதை வந்து தேன் மிட்டாய்ன்னு சொல்லுவோம்.
ரசகுல்லா.
தெரிஞ்சா
ஜிலேபி மாதிரி இருக்கு.
ஜிலேபி மாதிரி. இது உன் உன் பிள்ளை சாப்பிட்டுட்டு கேக் மாதிரி இருக்கா இல்லை ரசம் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சொல்லு.
அச்சா.
கேக் மாதிரி இருக்கு. ம்.
அந்த பிள்ளை வச்சுட்டு ஒண்ணுமே நம்ம பேசக்கூடாது. நல்லா இருக்கா? ம் இது லாஸ்டா நான் தஞ்சாவூர் போகும்போது சாப்பிட்டேன். நான் வந்து சாப்பிடுவாங்களோ இல்லையோன்னு ஒரு டவுட்ல வாங்கிட்டு போனது. இதெல்லாம் ஃபேவரட் ரெண்டு பேருக்கும்.
எனக்கு எதுதான் கன்ஃபியூஸ் இருக்கு முதல்ல இதில் உடைச்சு.
வீ வீடியோ பார்த்தீங்கன்னா இசியூ. ம் இது சாப்பிட்றலையா?
எனக்கு கொடுங்க.
தரேன், நீ அது முழுங்கு, கடிச்சு சாப்பிட்டேன். ஜவ்வு மிட்டாய் இந்த மாதிரி ஒரு சின்ன பேப்பர்ல கொடுத்துருப்பாங்க. இது அது முழுங்கு.
பொம்பை லட்டு போல দেখা যাবে।
சப்பி சாப்பிடு, அப்புறம் கடி. பல்லு போயிட போகுது.
ஆர்டர்.
அது முட்டை மாதிரி இருக்காது. கடிச்சேன்னா பல்லு ஒட்டிக்கும், பல்லு ஒட்டிக்கும். ம் இங்கிட்டு வைங்க. தேஜு பொண்ணு. ஆ முதல்ல சப்பிடு, கொஞ்சம் சிறுசானதுக்கு அப்புறம் கடிச்சு சாப்பிடு.
ம்.
அப்பா மாதிரி கடிச்சிடாத, சின்ன பல்லு போயிடும். ம்
மெல்ட்டே ஆக மாட்டேங்குது.
ஆகும்.
ம் எவ்வளோ போயிட்டு
ம் பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, அந்த மாதிரி.
அங்கேயும் சாப்பிட்டு போலாமா?
என்ன டேஸ்டே சொல்ல முடியலையா?
டேஸ்ட்டு தெரியலையே உனக்கு.
நம்ம சின்ன குழந்தையில அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு ஆசை, ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்டதெல்லாம் பெரிய ஆள் ஆகும்போது இதெல்லாம் சாப்பிட்டமேன்னு வேணா ஆசை இருக்கும்.
ஈ
ஆனா அதே விருப்பம் இப்ப இருக்காதுல்ல.
போயிட்டு இல்லை, ஒன்றுமே இல்லை, சும்மா கடைக்கிறது.
ஸ்வீட் இல்லையா?
ஆமாம்,
இனிக்கலையா? ம் தேஜு இனிக்கலையா? இனிக்குதா இனிக்கலையா?
இழுக்குது.
இனிக்குது. ஐயோ இனிக்குது.
இனிக்குது.
ம் இனிக்குதானே. உங்க அப்பாவுக்கு இந்த ஸ்வீட்டே இல்லையா?
ம்.
இதுவுமே நாங்க வாங்கும் போதெல்லாம் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு மூணு நாலு கொடுப்பாங்க. இப்போ நான் படிச்ச அப்பஸ்வரம் ஸ்கூல்லையுமே இருக்கா என்னன்னு தெரியல. இந்த
சாப்பிடும்.
ரெண்டு பீஸ் இருக்கு, சும்மா சாப்பிடு.
இது என்னது? சோளமா?
ம் இது என்னன்னு தெரியல, எதுல செய்வாங்கன்னு.
சுலபா?
பாரு, எம்டி பேப்பர்.
ம்
சாப்பிடு சாப்பிடு தேஜு, கொஞ்சம் கொஞ்சமா. ம்.
அப்படி பிடிச்சுக்கணும் அப்படிதான்.
ம் என்னது?
ஓ ஐஸ்கிரீம்.
ம் அந்த கோன்.
ம் ஆ கோன் ஐஸ்கிரீம் வந்து ஃப்ளேவர் தான்.
ம் ஃப்ளேவரா?
ம்.
கடவுளே, எப்படி இருக்கு தேஜு? இது எப்படி இருக்கு? உண்மையாவே பிடிச்சிருக்கா?
ம்.
இது பிடிக்கலையா?
புடிச்சிருக்கு.
சாப்பிடு. அப்பா எப்படி புள்ள அப்படி நல்லா இருக்கா?
வாய்க்குள்ளேயே இல்லை, எவ்வளோ பெருசு சாப்பிட்டேன்.
அப்படிதான் இருக்கும். அப்ப இது காலி ஆகும். ம் நம்ம நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து காலி பண்ணணும் இந்த பாக்கெட்லாம். அப்ப இது என்ன பண்றது? என்ன பெட்டி கடை ஆரம்பிக்க முடியும்? இந்தா
எவ்வளோ
அப்ப இங்க பாரு.
எல்லாமே டுவெண்ட்டி ருபி. ஆனா அநியாய இனிப்பு. நம்ம வாங்கினது அம்பிட்டோம். ம் நெக்ஸ்ட்.
தாத்து விட்டுனாங்களோ. அந்த சாக்லேட்டே எனக்கு வேணாம்.
எனக்கு வேணுமா?
ம் சரி, இந்த சூடு மிட்டாய்
அது வேணாம், பிடிக்கல.
இரு ஒரு நிமிஷம். சரிம்மா, உனக்கு சூடு மிட்டாய் பிடிக்கும்ல? ம் இது ஆல்ரெடி சாப்பிட்ருக்கா. சரி வச்சிருக்கேன், நீ எச்சில் கையில் இரு, அது ஈரமாகும். பாக்கு மிட்டாய் பிடிக்குமா உங்களுக்கு? இது ஸ்மெல்லு நல்லா இருக்கும், சாப்பிடு. சூட மிட்டாய் தான் வேணான்னு சொல்லிட்டேன்
வேணாம். சாப்பிட்டுட்டு இருக்கேடி, ஆனால் எனக்கு பிடிக்காத இது. எது பிடிக்கும்? இது நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இப்போதான். சரி, அப்போ அது அப்புறம் அப்புறமே சாப்பிடலாம். இந்த இஞ்சி மரப்பா சாப்பிடு. ஏன்
அம்மா எனக்கு வேணுமா? கொடுமா.
அப்பா லூஸ் ஏமா?
ம்.
அது எனக்கு வேணாப்பா.
சரி, இந்த கொக்கு மிட்டாய்.
பிளாஸ்டிக் கூட நகிட்டு
ம்
இது சாப்பிடக்கூடாது.
இந்த இது முதல்ல சாப்பிட்ரு, கொஞ்சமாக கடிச்சு. கொக்கு மிட்டாய் அதுவுமே கடலை பருப்பு தான். இந்த இது சாப்பிடணும்னு சொன்ன.
இது ஒன்றும் இல்லை, அது இருக்கு ஒரு சார்.
ம் அது இல்லை தானே? இது இருக்கு, எல்லா ஊர்லேயும் இருக்கு.
ம்.
தெரியாதவங்களுக்கு காமிக்கணும்னு. இந்த சூட மிட்டாய் வந்து இதை விட நல்ல வெள்ளையா பால் மிட்டாய்ன்னு ஒன்று இருக்கும். நான் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன், ஆனா இப்போ அது கிடைக்கல. இன்னொன்னு யாருனாலையுமே மறக்க முடியாததெல்லாம் இருக்கும், மம்மி டாடி சாக்லேட்.
அது அங்க இருக்கா? அந்த இப்படி திருப்பி பார்த்தா பையன் மாதிரி, அப்படி திருப்பி பார்த்தா பொண்ணு மாதிரி, உள்ள பாக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் மம்மி டாடி. ம் அதையுமே கேட்டு பார்த்தோம், இல்ல. இப்பயுமே சளி பிடிச்சிருந்தது இல்ல மழைக்காலம் அப்படின்னா இதுதான் சாப்பிடுவேன். இஞ்சி மரப்பாலாம் ரொம்ப நல்லது, நல்லா காரமா சு தேஜுவே சாப்பிடுறா.
நான் ஒரு நாள் கொடுத்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டா தெரியுமா?
ம்
அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் நல்ல பிள்ளை. நேத்து பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அம்மா கிட்ட கேட்டோம்ல, இதெல்லாம் சாப்பிட்டிருக்கியான்னு கேட்டதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க சொல்லு? அம்மாச்சி நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியம். அப்ப அவங்க அந்த காலத்துல சுத்தமா சாப்பிட்டது இல்லை இல்லையா? நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு தான் சொன்னாங்க. அம்மா வந்து சாப்பிட்டிருக்கேன், பார்த்திருக்கேன், ஆனா சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னாங்க. இது சின்ன வயசுல இருக்கும்போது ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி திருப்பிட்டா இன்னும் ஸ்வீ ஸ்வீட் இருக்கும்ல, மென்னு மென்னு தான் துப்புவோம் எல்லாரும். யாருக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. நான் வந்து தேஜுவோட ரியாக்ஷன்ல ஏதாவது ஒரு சாக்லேட் பிடிக்கல அப்படின்னா எனக்கு வேண்டாம், ஒரு மாதிரி ம், வே- இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன் வருமோ நினைச்சேன். மேடம் இந்த இலந்த பழம் சாப்பிடுற இன்ட்ரெஸ்ட்ல வேற எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, அதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு எங்க ஊர் பக்கத்துல இது எல்லாமே நான் ஸ்கூல் படிக்கும்போது சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வாங்கி உங்களோட ரியாக்ஷன் காமிச்சேன். நீங்களாம் எந்தெந்த சாக்லேட் மிஸ் பண்றீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye bye சொல்லு.
பாய்.